ஜாக்கி, நேற்று கிளைமேட் சூப்பராக இருந்துச்சுல, நல்லா மழை பெஞ்சிச்சு, ஜாலியாக இருந்துச்சு தெரியுமா?
ஆமா அபி, நான் உங்க எல்லாரையுமே மிஸ் பண்ணேன். நம்ம எல்லாரும் ஒண்ணா இருந்திருந்தா மழையில நல்லா ஆட்டம் போட்டிருக்கலாம். ஆமா ஜாக்கி, எனக்கு கூட மழையில நனையிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மழையில விளையாடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு இப்போ.
விஜய், உன் பிளான் எனக்கு தெரிஞ்சிருச்சு. மழையில ஆட்டம் போட்டு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சுன்னா இதையே ஒரு ரீசனா வச்சு ஸ்கூலுக்கு லீவ் போடலான்னு பாக்குறேன், அதானே?
அப்படியெல்லாம் இல்ல மாயா, நானே நினைச்சாலும் எங்க அம்மா மழையில ஆட்டம் போடலாம் விடவே மாட்டாங்க.
கதையடிச்சதெல்லாம் போதும், ரொம்ப போர் அடிக்குது. ஏதாவது கேம் இருந்தா சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம்.
என்ன கேம் விளையாடுறது? ஒண்ணுமே தோணலையே மோனி, நீங்களே யோசிச்சு சொல்லுங்க.
ஜாக்கி, என்னை அம்மா கூப்பிடுறாங்க, ஏதாவது கேம் யோசிச்சு வச்சிருங்க, நான் சீக்கிரம் வந்துடுறேன். ஐயையோ, மாயா வேற போயிட்டாலே, மாயாவை விட்டுட்டு நம்ம எதுவுமே விளையாட முடியாதுப்பா.
ரோசி, மாயா சொன்னதை கேட்கலையா? அவ என்னன்னு கேட்டுட்டு சீக்கிரம் வந்துருவா. அவ வந்ததுக்கு அப்புறம் நம்ம விளையாடலாம். ஆனா அம்மா எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியலையே. ஆமா, எனக்கும் ஒன்னும் தோணல. மாயாவே வரட்டும், அவளே வந்து சொல்லட்டும்.
ஐயையோ, போச்சு போச்சு ஜாக்கி.
என்ன மாயா, என்னாச்சு? ஏன் இப்படி கத்திட்டு வர்ற?
ஜாக்கி, இன்னைக்கு எங்க ஏரியால பவர் ஷட்டவுன் ஜாக்கி. அம்மா வேற நேற்று நைட்டே அரிசி ஊற போட்டுட்டாங்க, இப்போ மாவாட்டணும்னு சொல்றாங்க ஜாக்கி. ஐயையோ, பவர் ஷட்டவுனா? அப்போ நம்ம கையால ஆட்டுக்கல்ல தான் ஆட்டணும். எப்படி மாயா ஆட்ட போறீங்க? ஆமா மீனு, கையால தான் ஆட்டணும். எங்க அம்மாவால ஒரே ஆளா ஆட்ட முடியாது, அதனால என்னை ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க. நான் இன்னைக்கு கேமுக்கு வர முடியாது, நீங்க எல்லாரும் விளையாடுங்க.
மாயா, நீ இல்லாம நாங்க எப்படி கேம் விளையாடுவோம்னு நீ நினைக்கிற? எனக்கு ஒரு ஐடியா, பேசாம அரிசி ஆட்டங்களெல்லாம் இங்க எடுத்துட்டு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்தே மாவாட்டலாம்.
கரெக்டாக சொன்ன ஜாக்கி, இது கூட நல்லா இருக்கே, நமக்கும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். வேணா அபி, என்னால் உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் ஏதாவது விளையாடுங்க.
அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை மாயா, நீ போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, நான் இங்க ஆட்டுக்கல்லெல்லாம் எடுத்து ரெடி பண்றேன்.
ஓகே ஜாக்கி, நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறனால நான் வீட்டுக்கு போய் ஊற வச்ச அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக எங்கள் அம்மா கிட்ட கேட்டு அரிசியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த குண்டா ஃபுல்லாக இருக்கிற அரிசியை தான் நம்ம மாவாட்டணும். ஆல்ரெடி அம்மா கரண்ட் இருக்கும் போதே உளுந்தெல்லாம் ஆட்டி வச்சிட்டாங்க, இப்போ அரிசி மட்டும் ஆட்டினா போதும்.
நீ ஒன்றும் கவலைப்படாத மாயா, நம்ம 7 பேர் இருக்கோம்ல, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆட்டுனா சீக்கிரமே ஆட்டி முடிச்சிடலாம். ஓகே, இப்போ ஆட்டாங்கல் அரிசி தண்ணி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். ஃபர்ஸ்ட் நான் ஆட்டி காமிக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க சரியா? முதல்ல ஊற வச்ச அரிசியை உரல்ல எடுத்து போட்டுக்கணும். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஆட்ட ஆரம்பிக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் சுத்தி சுத்தி ஆட்டணும்.
என்ன ஜாக்கி, ரொம்ப கஷ்டமா இருக்கும் போலயே.
ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும்பா.
ஜாக்கி, நீ பண்றத பார்த்தாலே எனக்கு கை வலிக்குது ஜாக்கி.
கை வலிச்சதுன்னா மாறி மாறி ஆட்டிக்கலாம் Rosie, no problem.
Okay Jackie, நீ ஒரு ஆளா எவ்வளோ நேரம் ஆட்டுவ? நான் கொஞ்ச நேரம் ஆட்டுறேன் கொடு. ஐயோ என்ன ஜாக்கி இவ்வளோ ரஃப்பா இருக்கு, இவ்வளோ நேரம் நீ எப்படிதான் ஆட்டுனியோ தெரியல. என்னாலதான் உங்க எல்லாருக்கும் சிரமம்.
என்ன மாயா இது சிரமம் அது இதுன்னு பேசிட்டு இருக்க? உனக்காக தானே பண்றோம், எங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
ஜாக்கி இங்க பாரு, கொஞ்சம் கொஞ்சமா மாவாக ஆரம்பிக்குது. ஜாலியா இருக்கு ஜாக்கி, சீக்கிரமே ஆட்டி முடிச்சிடலாம் போலயே. அப்பா ஒரு வழியா ஆட்டி முடிக்க போறோம்.
மோனி, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, இன்னும் எவ்வளோ அரிசி இருக்கு பாரு. திரும்ப திரும்ப போட்டு நம்ம ஆட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஐயோ ஜாக்கி, என்ன இவ்வளோ அரிசி இருக்கு, எத்தனை ரவுண்டு போகும்னே தெரியலையே.
சீக்கிரம் முடிச்சிடலாம் மீனு.
மாயா, நான் கொஞ்ச நேரம் ஆட்டுறேன் வா, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. ஓகே மீனு, கையெல்லாம் வலி பெண்ட் எடுக்குது. ஆல்ரெடி மாயாவும் ஜாக்கியும் கொஞ்சம் அரைச்சி கொடுத்துட்டனால நமக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கு, இல்லைன்னா ரொம்ப கை வலிச்சிருக்கும். இவ்வளோ நாள் நம்ம நல்லா விளையாண்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வீட்டுக்காக ஏதோ நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது ஜாலியாக தான் இருக்கு. ஆமாம் மீனு, எங்கள் அம்மா கூட ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிற, விளையாண்டுக்கிட்டே இருக்கேன்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அபி, நெக்ஸ்ட் நீ தான், என் டர்ன் முடிஞ்சிருச்சு, ரெடி ஆயிக்கோ. என்னது நானா? பார்த்தாலே எனக்கு கை வலிக்குது, நீ ரோசியை கூப்பிட்டுக்கோ மீனு. Don't worry மீனு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ போய் ரெஸ்ட் எடு. பார்க்குறதுக்கு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியே இருக்கு, ஜாலியாக தான் இருக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் ஜாக்கி இப்படியே ஆட்டிட்டே இருக்கிறது? எனக்கு என்னமோ போதும்னு தோணுது, செக் பண்ணி பாரு ஜாக்கி.
சரி ஓகே ரோசி, நீ சொல்றதும் கரெக்டு தான். நம்ம மாவை வெளியே எடுத்துடலாம்.
பரவாயில்லையே ஜாக்கி, நம்ம எல்லாரும் சின்ன பசங்களா இருந்து நல்லபடியாக ஆட்டி முடிச்சிட்டோமே. இன்னைக்கு எங்கள் அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்க போறேன், ஜாலி. நீ மட்டும் வாங்கினா போதுமா மாயா? எங்க எல்லாருக்கும் சேர்ந்து சாக்லேட் வாங்கிட்டு வரணும் இதுக்காக, சரியா?
ஆமா மாயா, சும்மா பாராட்டுறதோட நிறுத்திடாம அம்மா கிட்ட சொல்லி எங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடு.
கண்டிப்பா ஜாக்கி, எனக்காக இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வாங்கி தராம இருப்பேனா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம், பாய்.